ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு COURT வேக்கன்சி பற்றி பார்க்க போகிறோம். நீதிமன்ற வேலைவாய்ப்பு 241 வேக்கன்சி இருக்குங்க. டிகிரி பண்ணவங்க அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். சேலரி 72,000 பர் மந்த் இருக்குது. இந்த COURT வேக்கன்சிக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் 8 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். இந்த வேக்கன்சி எங்கே வந்திருக்கு, எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன எலிஜிபிலிட்டி, என்ன லொக்கேஷன், என்ன exam centre, A to Z நம்ம ஒன் டே ஒன்றா தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிங்கன்னா இப்போவே உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஜாபுக்கான notification link, application link, notification எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் Notification லிங்க்குன்னு தெளிவாக கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணுங்கள். ஃபர்தர் ஃபாலோயிங்க்கு நம்ம சேனலோட telegram அண்ட் Whatsappல் ஜாயின் பண்ணுங்கள். அட்மிட் கார்டு ரிசல்ட் எல்லாம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த PDF காப்பியை மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருங்க. ஃபர்தராக நீங்கள் ஏதாச்சும் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போது இந்த COURT வேகன்சி என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, சுப்ரீம் COURT ஆஃப் இந்தியா, இந்திய உச்சநீதிமன்றத்தில் வந்துருக்கக்கூடிய ஜாப் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது உச்சநீதிமன்றமாக இருந்தாலுமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் சென்டர்ஸ் தமிழ்நாட்டிலையுமே இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை சொல்லிட்டு ஒரு 5-6 சென்டர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். விருப்பமும் தகுதி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். மொதல் இந்த Notification பார்த்தீங்கன்னா February 4 தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்தியன் சிட்டிசன் அப்ளை பண்ணலாம், அதாவது மேல் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது 8/3/2025. சரி, ஓகே. என்ன வேக்கன்சி அப்படின்னா ஜூனியர் COURT அசிஸ்டன்ட் கேட்குறாங்க. அசிஸ்டன்ட் வேக்கன்சி தான் இது. Group B non gazetted vacancy. Salary basic பேவே 35,400, எல்லா அலோவன்ஸ் சேர்த்து கையில் டேக் நீங்கள் 72,040 வரைக்கும் நீங்கள் சேலரி எடுக்கலாம். ஓகே, அடுத்ததாக என்ன தான் பிறகு குவாலிஃபிகேஷன் கேட்டிங்கன்னா bachelor's degree of a recognised university, ஏதாச்சும் ஒரே ஒரு டிகிரி இருந்தால் போதும், தாராளமாக இந்த ஜூனியர் COURT அசிஸ்டன்ட் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு சின்னதாக ஒரு எக்ஸாம் இருக்கும். என்ன எக்ஸாம் அப்படின்னா இங்கிலீஷ் டைப்பிங். கம்ப்யூட்டரில் நீங்கள் இங்கிலீஷ் டைப் பண்ணணும். 35 words per minute, minimum speed வந்து 35 வேர்ட்ஸ் பர் மினிட். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் 35 வேர்ட்ஸ் நீங்கள் டைப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பேசிக்காக கம்ப்யூட்டர் பற்றின நாலேஜும் இருக்கணும். இந்த டைப்பிங்க்கும் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனுக்கும் சர்டிஃபிகேட்லாம் அவங்க கேட்கல. அவங்க வைக்கிற டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும் போதுமானது. அடுத்ததாக என்ன க்ரைட்டீரியா அப்படின்னா ஏஜ் பார்க்க போகிறோம். 18லேருந்து 30 வயசு உள்ளவங்க நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எனக்கு 31 32 ஆயிடுச்சுன்னா யூஸ்வலாக என்ன ரிலாக்ஸேஷன் ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த ரிலாக்ஸேஷனை கண்டிப்பாக இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபார் SC ST கேட்டகரிக்கு 5 இயர்ஸும் and OBC disable, sorry OBC நான் கிரீமி லேயர்ஸ்க்கு 3 இயர்ஸ் அப்படிங்கிற ரிலாக்ஸேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எம்பிசி, பிசி, டிஎன்சி இருந்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட்டை வாங்கிருங்க. நீங்கள் ஆன்லைனில் இ சேவை மையத்தில் நீங்கள் வாங்கலாம். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு வேலிடிட்டி 1 இயர் வரைக்கும் இருக்குது. ஃபர்தராக எக்ஸர்வீஸ்மேனுக்கு என்ன ரிலாக்ஸேஷன், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ரிலாக்ஸேஷன், என்ன கவர்மெண்ட் நாம்ஸோ அந்த நாம்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ஜாபுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டுங்க. இந்த எக்ஸாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் ஜென்ரல் இங்கிலீஷில் காம்ப்ரிஹென்ஷன்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் 50 கொஷின்ஸும், ஜென்ரல் ஆப்டியில் 25 கொஷின்ஸும், ஜென்ரல் நாலேஜில் 25 கொஷின்ஸும் உண்டு. இதுக்கு 2 மணி நேரம் டைமிங் ஆல்சோ அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆப்ஜெக்டிவ் டைப் வந்து கம்ஃபர்ட் நாலேஜ் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு 25 கொஷின்ஸ் ஆல்சோ உண்டு. ஸோ இது மொத்தமாக சேர்த்து தான் 2 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டைப்பிங் 35 வேர்ட்ஸ் பர் மினிட்டில் நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் பண்ணணும். இந்த மிஸ்டேக்ஸ் வந்து உங்கள் வேர்ட்ஸில் 3% இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணிப்பாங்க. அதுக்கான டைமிங் அப்படிங்கிறது 10 நிமிஷம். ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதை டைப் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறது இங்கிலீஷ் லாங்குவேஜில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா COURT வேகன்சி அப்படிங்கும் போது இங்கிலீஷ் நாலேஜ் கட்டாயம் இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் எழுதும் போது என்ன டாபிக் இருக்குன்னா comprehension passage, precis writing, essay writing 2 மணி நேரம் இதுக்கான டைமிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இன்டர்வியூ ஆல்சோ உண்டு. 1:3 செலக்ட் பண்ணிவிட்டு இன்டர்வியூ ஆல்சோ உங்களை கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் போஸ்டிங்ஸுக்கு போக முடியும். மொத்தமாக இந்தியா ஃபுல்லாக 128 எக்ஸாம் சென்டர்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் உண்டு. இந்த COURT வேக்கன்சிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டுங்க. ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 ரூபா எக்ஸாமுக்கு ஃபீஸ் பண்ணணும், பே பண்ணணும். For SC, ST, ex-serviceman, physically disabled, freedom fighters நீங்கள் எல்லாருமே 250 அப்படிங்கிற ஃபீஸை ஆன்லைனில் கண்டிப்பாக நீங்கள் பே பண்ணணும். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 8/3/2025. இப்போ நம்ம எக்ஸாம் சென்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சென்டர்ஸ் உண்டு கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், வேலூர், திருச்சி, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி. இதுதான் நமக்கான எக்ஸாம் சென்டர்ஸ். சரி, ஓகே, இதுக்கான அப்ளை லிங்க் எங்கே ப்ரோ இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதுதான் அதுக்கான அஃபீஷியலான அப்ளை லிங்க். இந்த அப்ளை லிங்க்கில் Notification காப்பி இருக்கும். மேனுவலாக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணதுக்கான கைட்லைன்ஸுமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிற என்டையர் the information இதில் இருக்கும். ஃபோட்டோக்கு என்ன, சிக்னேச்சருக்கு என்ன அப்படிங்கிற A to Z informations தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஸ்கேன்டு காப்பி ஆஃப் நீங்கள் வந்து ஃபார் எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, 10th 12th டிகிரிக்கான mark sheet எல்லாமே மினிமம் 100 கேபிலேருந்து 1000 கேபிக்குள்ளார இருக்கிற அளவுக்கு பிடிஎஃப்ஓ இல்லை ஜேபிஜியோ ஜேபிஇஜியோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். அப்புறம் சிக்னேச்சர் வந்து ஒயிட் பேப்பரில் ப்ளூ இல்லைன்னா ஒரு பிளாக் கலர் பெனில் சைன் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதுவும் 80லேருந்து 150 கேபிக்குள்ளார ஜேபிஜி இல்லை ஜேபிஇஜி ஃபார்மட் தான். நீங்கள் பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருந்தால் மாற்றிடுங்க. ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒயிட் பேக்ரவுண்டில் இப்போலேருந்து 3 வாரத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இதில் கிளியராக ஃபேஸ் தெரியணும், ஃபேஸ் நேராக நீங்கள் பார்த்துருக்கணும். 100 கேபிலேருந்து 200 கேபிக்குள்ளார ஜேபிஜி, ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்டை தெளிவாக சொல்லிட்டாங்க. பிஎன்ஜி ஃபார்மேட்டில் சப்மிட் பண்ண வேண்டாம். ஓகே, இதுக்கான லிங்க்குமே இந்த காப்பியில் இந்த அப்ளை லிங்க்லேயே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஆல்ரெடி புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்க. அப்போ அப்ளை பண்ண போகிறீங்கன்னா டு ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது மாதிரி லோட் ஆகும். ஸோ லோட் ஆனதுக்கப்புறமா உங்களோட போஸ்ட் நேம் என்ன, இப்போ ஜூனியர் COURT அசிஸ்டன்ஸ் கொடுத்துட்டு உங்கள் நேமு, உங்கள் மொபைல் நம்பர், உங்களோட கன்ஃபார்ம் மொபைல் நம்பர், உங்கள் இமெயில் அட்ரஸ், அப்புறம் அந்த இமெயில் அட்ரஸை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஓடிபி வரும். கன்ஃபார்ம் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷனை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிடுங்க. கீழே டிக்ளரேஷன் I agree கொடுத்துட்டு இந்த கேப்ஷாவை கொடுத்துட்டு ரீவெரிஃபை ஆல்சோ பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறமா ஆல்ரெடி ரிஜிஸ்டர்டு அப்படின்னா லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த லாகினை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோன்லேயோ இல்லை இமெயில்லையோ யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்திருக்கும். அதை நீங்கள் போட்டுட்டு லாகின் பண்ணிவிட்டு உங்க கேட்குற one by one step by step இன்ஃபர்மேஷன்ஸை ப்ராப்பராக நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு அப்ளிகேஷன் தான். டீட்டெயில்டாக ரொம்ப சிம்பிளிஃபைடாக Notification உம் சிம்பிளிஃபைடாக அப்ளையும் இருக்குது. நீங்கள் வீட்டிலே உங்கள் மொபைல்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வேலையை கண்டிப்பாக ஜாப் சர்ச் பண்ணுறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ண எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது அவங்களுக்கு ஒரு முக்கியமான எக்ஸாமாக இருக்கும். ஃபர்தராக வேறு ஒரு முக்கியமான ஜாப்பில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.